அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி இந்த வீடியோவில் நிரந்தரமாக நரகத்தில் இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதான விஷயம், அல்லாஹ்வே இல்லை அப்படின்னு மறுக்கிறவங்க நிரந்தரமாக நரகத்தில் இருப்பாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். ஸோ நமக்கு மேலே நம்முடைய ரப் இருக்கான் அப்படின்னு நம்புகிறோம்ல, அல்லாஹ் இருக்கான்னு நம்புகிறோம்ல, ஆனால் அல்லாஹ்னு ஒரு கடவுளே இல்லை, நீங்கள் பொய்யா வணங்கிட்டு இருக்கீங்க, அல்லாஹ்வே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க முஸ்லீம்லேயே வாழ்ந்தாலும் சரி, அவங்க நிரந்தரமாக நரகத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். எப்படி? வல்லதீன கஃபரு வகத்தபு பிஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுல் நார் ஹும் ஃபீஹா ஹாலிதூன். நம்மை மறுத்து நமது வசனங்களை பொய்யென கருதியவங்க நரகில் இருப்பாங்க, அவங்க அதில் நிரந்தரமாக இருப்பாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அல்லாஹுவை மறுத்து அல்லாஹ்னு ஒரு கடவுளே கிடையாது அப்படின்னு சொல்லி மறுக்கிறவங்க கண்டிப்பா நிரந்தரமா நரகத்துல இருப்பாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹுவை நம்புவாங்க, அல்லாஹ் கடவுள் இருக்கான் அப்படின்றத நம்புவாங்க, ஆனா அல்லாஹுவோட சேர்த்து மற்ற விஷயங்களையும் வணங்கிப்பாங்க. அது சிலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை கபூராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மனுஷனையே வணங்கினாலும் சரி, அவங்க அல்லாஹுவோட சேர்த்து மற்ற விஷயங்களை அல்லாஹுக்கு இணையாக்கிக்கிறாங்க இல்லையா? அப்படி இணையாக்குறவங்களும் நிரந்தரமா நரகில இருப்பாங்க அப்படின்றத அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். ஒமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. நமக்கு இணையாக்குறவங்களை, அல்லாஹுக்கு இணையா யாரை அல்லாஹ் ஆக்கிக்கிட்டாங்களோ, கடவுள்னு நினச்சிக்கிட்டாங்களோ, அவங்க ஜன்னா சொர்க்கத்துக்குள்ள போகவே முடியாதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். ஸோ நமக்கு என்ன நன்மை நடந்தாலும் சரி, அது அல்லாஹுடைய நாட்டத்தால் மட்டும்தான். நமக்கு எந்த தீமை நடந்தாலும் சரி, அது நம்முடைய ரப்புடைய நாட்டத்தால் மட்டும்தான் நடக்குதுன்னு நம்பணும். ஸோ நமக்கு இவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, இவங்க இவங்கனால நமக்கு அப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான எண்ணமோ, இல்லை கபரிடத்துல போய் வேண்டுறதோ, இந்த மாதிரி எந்த விஷயம் பண்ணினாலும் அது அல்லாஹுடைய ஆற்றல் பிறருக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம்தான். அப்படி இணை வைக்கிறவங்களை அல்லாஹாலா சொர்க்கத்துக்கு த அனுப்ப மாட்டேன்னு சொல்றான். அவங்க நிரந்தரமா நரகத்துல இருப்பாங்கன்னு சொல்லி காமிக்கிறான். மூன்றாவதான ஒரு விஷயம் யாரு அப்படின்னா, கொலை செய்யறவங்க. அடுத்ததா கொலை செய்யறவங்க. கொலை யாரையாவது செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க நிரந்தர நரகத்துல இருப்பாங்கன்னு அல்லாஹாலா சொல்லி காமிக்கிறான். ஒமை யக்துல் முஃமினன் முத்தஅம்மிதன் ஃபஜஸாஹு ஜஹன்னம ஹாலிதன். நம்பிக்கை கொண்டவரை வேண்டுமென்று கொலை செய்யறவங்க அவங்களுடைய கூலி நிரந்தர நரகம்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிங்க, முத்தஅம்மிதன், வேண்டுமென்றே ஒருத்தவங்களை கொலை செய்யறது.
நம்மளை அறியாமல் அது நடந்த தவறாக இருந்தால் அது அல்லாஹ் மன்னிக்க அல்லாஹ்வே போதுமானவன். அதை தாண்டி ஒரு மனுஷனை வேணும்னே நம்ம கொலை செஞ்சோம் அப்படின்னா அவங்க நிரந்தர நரகத்தில் இருப்பாங்க. ஆனால் இப்போ நமக்கு நம்ம கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த கவர்மெண்ட் வந்து தண்டனை கொடுக்குதுன்னா அது அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதையும் தாண்டி தற்காப்புக்காகவோ இல்லை ஒரு யுத்தத்திலேயோ அல்லாஹுக்கு எதிராக போர் செய்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த யுத்தத்திலேயோ நாம் கொலை செய்கிறது தவறல்ல. அதுதான் அல்லாஹ் முத்த அம்மிதன், வேணும்னே கொலை செய்கிறவங்களை தான் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்படி வேணும்னே கொலை செய்கிறவங்க கொலை செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிரந்தர நரகம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அடுத்ததா ஒரு விஷயம் அப்படின்னா தற்கொலை. அவங்க தன்னை தன்னை தானேயே கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களும் நிரந்தர நரகத்துல இருப்பாங்க. அதாவது ரசுல்லாவிடத்துல ரசுல்லா ஒரு சஹாபிக்கு ஜனாசா தொழுகை வைக்கவே இல்லை. ஏன்னா அந்த சஹாபி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. தற்கொலை பண்ணிக்கிட்டதுனால அந்த அந்த மனிதருக்கு ரசுல்லா தொழுகை நடத்தவே இல்லை. ஏன்னா தெரியும், ஏன்னா அல்லாஹ் அவங்கள மன்னிக்க மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அல்லாஹ் அவங்கள மன்னிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டான்ல, அதுக்கு மேல ஜனாசா தொழுகையே ஒரு பாவ மன்னிப்பு தேடி வேண்டிய தொழுகை தான். ஸோ அதை ரசுல்லா அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டாங்கும் போது அந்த தொழுகை எதற்குன்ட்டு ரசுல்லா தற்கொலை பண்ணிக்கிட்ட ஒரு மனிதருக்கு தொழுகை வைக்கவே இல்லை. இன்னும் ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க, ஹாலிதன் முதஹல்லிதன் ஃபீஹா அபதா, நிரந்தரமா இருப்பாங்க. அந்த நிரந்தரம் எப்படி தெரியுமா, உறுதி செய்யப்பட்டதா இருக்கும், என்றென்றும் இருப்பாங்க அந்த நரகத்துலன்னு ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. யாரு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களோ அவங்க நிரந்தர நரகத்துல இருப்பாங்கன்னு ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. என்ன நமக்கு கவலை வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய உயிரை அல்லாஹ் எடுத்ததா தான் இருக்கணும் அப்படின்றதுல முழுமையா நம்புவோம். அது அல்லாஹ்விடத்துலையும் கேட்போம். நம்ம மரணிக்கிற வரைக்கும் நம்முடைய உள்ளம் தடம் புரளக்கூடாது. அது என்னுடைய உயிர் நீ எடுத்ததா இருக்கணும், அதுவும் எனக்கு இலகுவானதா இருக்கணும்னு ரப்பிடத்துல கையேந்துவோம். அப்படி ஒரு எவ்வளோ தொழுது பண்ணி கடைசி நேரத்துல அந்த ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்கள அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டேன், நிரந்தர நரகத்துல இருப்பாங்கன்னு சொல்லி காமிக்கிறான். நஊது பில்லாஹி மின்ஹா. நம்முடைய ஈமானும் எப்பவுமே மரணம் வரையும் நமக்கு நிலையானதா இருக்கணும். அதையும் நம்முடைய உயிர் நம்முடைய ரப்பு எடுத்ததா இருக்கணும்ன்றதுல துஆ செய்வோம் அல்லாஹ்விடத்துல. இன்னும் அடுத்ததா வட்டி வாங்குறவங்க, யாரு வட்டி வாங்குறாங்களோ அவங்கள அல்லாஹ் தஆலா மறுமை நாள்ல பைத்தியம் பிடித்தவங்களை போல எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். இதுக்கு காரணமே வியாபாரமும் வட்டியும் ஒன்று அப்படின்னு சொன்னது தான் அதுக்கு காரணம்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். இப்போது நம்ம ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்கி அது லாபம் வச்சு பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம விற்கிறோம் அப்படின்னா அது நமக்கு ப்ராஃபிட் தானே. அதே மாதிரி தான் பத்து ரூபா காசு தர்றேன், அதை உங்ககிட்டேருந்து திரும்ப வாங்கும்போது பதினஞ்சு ரூபாயா வாங்கிக்கிறேன், இப்போ இதுவும் அதுவும் ஒன்று தான் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. வியா வட்டியும் வியாபாரமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வட்டியை ஹராமாக்கிட்டேன்.
வியாபாரத்தை ஹலால் ஆக்கிட்டேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் அதை ஹராம்னு சொல்லிட்டா அதுக்கு என்ன வியாக்கியானம் கொடுத்தாலும் அதை நம்ம செய்யக்கூடாது. அதையும் தாண்டி வட்டியும் வியாபாரமும் ஒன்றாகாது. நம்ம பத்து ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்கிட்டு சந்தைக்கு வந்து பார்க்கும்போது அதோடைய பொருள் ப சந்தையில் ரொம்ப கம்மியாக வித்துச்சு அப்படின்னா நாம் எட்டு ரூபாய்க்கு விற்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். எட்டு ரூபாய்க்கு நம்ம விற்போம். ஏன்னா வட்டியில் லாபமும் இருக்குது, சாரி பிஸ்னஸில் லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. ஆனால் வட்டியில் அப்படி கிடையாது. போன மாதம் பத்து ரூபா கொடுத்ததுக்கு இந்த மாதமும் சேர்த்து பதினஞ்சு ரூபாயா வாங்குவாங்க, அடுத்த மாதமும் வாங்குவாங்க. இப்படி வட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகுவாங்க போகுவாங்க. ஸோ வட்டியும் வியாபாரமும் ஒன்று கிடையாது. வட்டியை நான் தடுத்துட்டேன், வியாபாரத்தை நான் ஹலாலாக்கிக்கிறேன்ற அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். ஸோ இந்த வட்டியில் இருக்கிறவங்க இப்போ அல்லாஹ் தாலாவுடைய வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம், உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதிலிருந்து விலகிக்கலை அப்படின்னா அல்லாஹ் சொல்கிற வார்த்தையை பாருங்க. முன்னாடி செஞ்சது தப்ப சொல்லலை, நீ இந்த விஷயம் உனக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் அதிலிருந்து விலகிக்கலை அப்படின்னா அவங்களுக்கு நிரந்தர நரகம், அதுல நிரந்தரமா இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். அஸ்ஹாபுன்னார் ஹும் ஃபீஹா ஹாலிதுன், அதுல அவங்க நிரந்தரமா இருப்பாங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்றான்ல. ஸோ இந்த காரியங்கள் எல்லாமே நிரந்தர நரகம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நவுது பில்லாஹி மின்ஹா, இந்த எல்லா காரியத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணுன்றத துஆ செஞ்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.